நீதிபுரம் என்ற ஒரு நாட்டை மாறன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அரசவை மக்கள் மந்திரிகள் சகிதம் கம்பீரமாக காட்சியளித்தது. மாமன்னன் மாறன் சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தார். அப்போது ஊர் இளம் தாய் மலர் முற்றிலும் உடைந்து போய் அழுது கொண்டே உள்ளே வந்தாள். தளபதி அவளை வழிநடத்தினார். மலர், மன்னா மன்னா, என் ஆறு மாத குழந்தையை காணவில்லை. நேற்று இரவு தொட்டிலில் இருந்தான். இப்போது இல்லை. அழுது கொண்டே உங்களை கேட்கிறேன். தயவு செய்து கண்டுபிடித்து கொடுங்கள். மாறன், அம்மா அழாதே. அமைதி கொள். தளபதியே. தளபதி, ஆணையிடுங்கள் மன்னா. மாறன், உடனடியாக நாடு முழுவதும் இந்த வழக்கை விசாரி. குழந்தை எப்படி காணாமல் போனான்? ஒரு துளி ஆதாரம் கூட விடக்கூடாது. மாறுவேடத்தில் மக்களோடு மக்களாகச் சென்று உண்மையை அறிந்து கொண்டு வா. தளபதி, உத்தரவு மன்னா. தலை வணங்கி வெளியேறுகிறார். மூன்று நாட்களுக்குப் பிறகு மாமன்னன் மாறனின் தனி அறையில் தளபதி. மாறன், விசாரணையில் என்ன தெரிந்தது தளபதியே? தளபதி, மன்னா, நான் நாட்டை முழுவதும் ரகசியமாக விசாரித்தேன். காணாமல் போனது மலரின் குழந்தை மட்டுமல்ல. கடந்த சில மாதங்களில் நம் நாடு முழுவதும் ஐம்பது குழந்தைகள் காணாமல் போயிருக்கிறார்கள். மாறன், ஐம்பது குழந்தைகளா? இது சாதாரண திருட்டு இல்லை. யோசிக்கிறார். மற்ற தளபதிகளையும் முக்கிய மந்திரிகளையும் இங்கு உடனே வரச் சொல். சிறிது நேரத்தில் மற்ற தளபதிகளும் அமைச்சர்களும் வருகிறார்கள். மாறன் உறுதியான குரலில், இந்த ஐம்பது குழந்தைகளை யார் திருடுகிறார்கள், ஏன் திருடுகிறார்கள்? முதலில் அதற்கான காரணத்தை ஊகிப்போம். குழந்தை இல்லாதவர்கள் திருடி வளர்ப்பார்கள். அல்லது துர்காரியங்களை நிறைவேற்ற துர்பிசாசுகளுக்கு பலி கொடுக்க சில மூட நம்பிக்கையாளர்கள் இதைச் செய்கிறார்கள். இந்த இரண்டாவது காரணம் தான் ஆபத்தானது. இனிமேலும் இது போன்ற மிருகத்தனமான அரக்கர்கள் நம் நாட்டில் இருக்கக்கூடாது. இதற்கு ரகசியமான ஒரு திட்டத்தை தீட்ட வேண்டும். தளபதி ஒன்று, என்ன திட்டம் மன்னா? மாறன், அரசவையில் உடனே அறிவியுங்கள், காணாமல் போன குழந்தைகளின் பெற்றோர்களையும் அழைக்க.